காங்கேயத்துக்கு கிட்டக்க இருக்கிற சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆண்டவன் உத்தரவு பெட்டியில இன்னையில இருந்து வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுது. நாட்டுல ஏற்படுற இன்னல்கள் மகிழ்ச்சிகளை முன்னதாவே உணர்த்துறதுனால மூலவருக்கு காரணமூர்த்தின்ற பெயரும் உண்டு. சிவன்மலை ஆண்டவர் பக்தர்களோட கனவுல வந்து குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருட்களை உத்தரவு பெட்டியில வைப்பது தொன்று தொட்டு வழங்கி வருது. பக்தர்கள் கனவுல தோன்றி கூறிய பொருட்களை பக்தர்கள் கொண்டு வந்தா மேற்படி பொருளை உத்தரவு பெட்டியில வைக்கலாமான்னு சுவாமி கிட்ட அர்ச்சகர்கள் வெள்ளை மற்றும் சிவப்பு பூ வைத்து உத்தரவு கேட்பாங்க. வெள்ளை பூ விழுந்து அனுமதி கிடைச்சா ஏற்கனவே உள்ள பொருள் மாத்தப்படுது. இதுவரை இங்க மண், துப்பாக்கி, ஏர்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இருப்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்கள்னு பல்வேறு பொருட்கள் வச்சு பூஜை செய்யப்பட்டிருக்காங்க. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படுற பொருட்கள் சமுதாயத்துல ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்கு. கடந்த டிசம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் திருவோட்டில் விபூதி ருத்ராட்சம், திருப்புகழ் புத்தகம் வச்சு சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிலையில திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை சேர்ந்த சபாபதி அறுபத்தி ஐந்து வயது இந்த பக்தரோட கனவுல வைக்கோல் வைக்க உத்தரவானது. இதையடுத்து ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் வைக்கோல் வைத்து பூஜை செய்யப்படுது. இந்த தடவை வைக்கோல் வச்சிருக்கிறதுனால தீவனம் சம்பந்தமான நிகழ்வு நடக்கும்னு புரிஞ்சுக்கலாம். இதோட தாக்கம் போக போக தான் தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.